குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Christmas பண்டிகை கொண்டாட உலகம் முழுதும் உள்ள கிறிஸ்தவர்கள் தயாராகி வரும் நேரத்தில் ஜெர்மனி கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் நடந்த கார் தாக்குதல் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மக்டக்பெர்க் என்ற நகரில் அமைக்கப்பட்டிருந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் கூட்டம் கூட்டமாக மக்கள் பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்த பிஸியான நேரத்தில் கருப்பு நிற BMW car மின்னல் வேகத்தில் பாய்ந்து வந்தது. வந்த வேகத்தில் கூட்டத்துக்குள் புகுந்தது. 400 மீட்டர் வரை நின்ற மக்களை தூக்கி எறிந்தது. இந்த சம்பவத்தில் முதலில் 2 பேர் மரணமடைந்ததாகவும் 60 பேர் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியானது. ஆனால் இப்போது பாதிப்பு எண்ணிக்கை கடுமையாக உயர்ந்திருக்கிறது. இதுவரை 5 பேர் மரணமடைந்துள்ளனர். 200க்கும் மேற்பட்ட மக்கள் காயமடைந்துள்ளனர். இதில் மேலும் சிலரது நிலை கவலைக்கிடமாக உள்ளது. இந்த தாக்குதலில் 7 இந்தியர்களும் காயமடைந்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கு ஜெர்மனியில் உள்ள இந்திய தூதரகம் உதவி வருகிறது. இந்த கொடூர தாக்குதலை நடத்திய சவுதி அரேபியாவைச் சேர்ந்த மனநல டாக்டர் தலேப் அல் அப்துல் மோசனை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். 2006இல் அகதியாக ஜெர்மனி வந்த டாக்டர் அப்துல் மோசனுக்கு 2016இல் ஜெர்மனி அரசு அகதி குடியுரிமை வழங்கியது. முஸ்லிம் மதம் மீது கடும் வெறுப்பு கொண்டிருந்த டாக்டர் அப்துல் மோசன் அம்மதத்துக்கு எதிரான பிரச்சாரங்களில் ஈடுபட்டார். சவுதி அரேபியாவுக்கு ஆதரவளிக்கும் ஜெர்மனி அரசையும் கடுமையாக விமர்சித்து வந்தார். இதன் தொடர்ச்சியாக தான் கார் தாக்குதலை நடத்தியிருக்கிறார். இதன் பின்னணியில் பயங்கரவாத சதி இருக்கிறதா என்றும் ஜெர்மனி விசாரிக்கிறது. இந்த கார் தாக்குதலுக்கு அமெரிக்கா, இத்தாலி, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஜெர்மனி கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் நடந்த கொடூர தாக்குதலை கண்டிக்கிறோம். விலை மதிப்பற்ற உயிர்கள் பலியாகியுள்ளன. பலர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த இந்தியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருடன் தொடர்பில் இருக்கிறோம். அவர்களுக்கு தேவையான உதவிகளை தூதரகம் செய்து கொடுத்து வருகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறோம் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.